சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. நமக்கு எந்த ஒரு ஆபத்தும் பக்கத்தில் கூட வராமல் பாதுகாப்பதும், நமக்கு இருக்கக்கூடிய மரண பயத்தை போக்கக்கூடியதும், நமது எதிரிகளை விரட்டி விரட்டி அடிக்கக்கூடியதுமான அதிசக்தி வாய்ந்த கருட பகவானின் மந்திரத்தை தான் இன்றைய பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. இந்த கருடமாலா மந்திரத்தை பக்தியுடன் பாராயணம் செய்பவர்கள் எந்தவித துன்பத்திற்குமே ஆளாக மாட்டார்கள். கருடனை துதித்தால் அந்த ஸ்ரீமன் நாராயணனின் அருளும் சேர்ந்தே கிடைக்கும். நமக்கு இருக்கும் பகை விலகும், ஆபத்துக்கள் அகலும், நல்ல காரியங்கள் நடந்தேறும். கருட பகவானை வழிபாடு செய்ய எல்லா நாட்களுமே சிறந்த நாட்கள்தான். உங்கள் வீட்டில் எப்பொழுதும் போலவே பூஜை அறையில் ஒரு விளக்கை ஏற்றுங்கள். உங்கள் வீட்டில் கருட பகவானின் படம் இருந்தால் அந்த படத்திற்கு பூக்கள் சமர்ப்பியுங்கள். கருட பகவானின் படமில்லாத பட்சத்தில் பெருமாளின் படத்திற்கு பூக்களை சமர்ப்பித்து எந்த ஒரு காரியம் தொடங்குவதற்கும் முன்பாக இந்த கருட பகவானின் மந்திரத்தை சொல்லிவிட்டு அதன் பிறகு உங்கள் காரியத்தை தொடங்குங்கள். Om Namo Bhagwate Garudaya காலாக்னிவர்ணாய ஏஹ்யேஹி காலநலலோல ஜிக்வாய பாதய பாதய மோஹய மோஹய வித்ராவய வித்ராவய பிரம பிரம பிரமய பிரமய ஹண ஹண தஹ தஹ பத பத ஹூம் பட் ஸ்வாஹா. கருடாழ்வார் கையில் அமிர்த கலசத்தை தாங்கி விஷமுள்ள பாம்புகளை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடியவர். மக்களை காக்கக்கூடிய எம்பெருமானுக்கே பெரிய திருவடியாக இருப்பவர். தன் கையில் அமிர்த கலசம் கிடைத்த பொழுதும் சுயநலத்திற்காக பயன்படுத்தாமல் தன் தாயை மட்டும் விடுவித்து மீண்டும் தேவர்களிடம் ஒப்படைத்தவர். அவர் இயற்கை குணமே விஷஜந்துக்களை அழிப்பதாகும். அதனால் நமக்கு இருக்கும் நோய்களை தீர்க்கக்கூடியவரும் உடல் பலமும் மற்றும் நமது பகையை தீர்த்து எதிரிகளை ஓட ஓட விரட்டக்கூடிய அற்புதமான சக்தி படைத்தவர். தினந்தோறும் நாம் காலையில் எந்த ஒரு வேலையை செய்வதற்கும் முன்பாக பக்தியோடு இந்த கருட பகவானின் மந்திரத்தை சொல்லி நமது நாளை தொடங்கினால் அந்த நாள் முழுவதுமே நமக்கு வெற்றியாகவே மாறும். அனைவரும் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த கருட பகவானின் மந்திரத்தை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகாபெரியவா போற்றி.